வணக்கம், நான் Velliangiri herbals நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ மக்கள்கிட்ட வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கீரைகளில் வந்து சாப்பிட்ற பழக்கம்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரைகள் சாப்பிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களோட உழைப்பும் சரி, ஆஹ் அவங்க அதிகமாக உழைக்க முடிஞ்சது. அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகிற மாதிரி சூழ்நிலை இல்லாமல் இருந்தது. இப்போ நம்ம அவங்கவுங்க கொல்லப்புறத்துல கீரை வளர்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை சமைச்சு சாப்ப அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஆஹ் காய்கறியுமே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பழக்கம் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம தொண்டாமுத்தூர் பகுதியில் வந்து இனியா ஹெர்பல்ஸ், இனியா ட்ரெடிஷ்னல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லி ட்ரெடிஷ்னலாக வந்து என்ன செய்கிறாங்கன்னா வீட்டிலேயே வச்சு உங்களுக்கு எல்லா விதமான கீரை, முடக்கத்தான், இந்த மாதிரி பாரம்பரியமான கீரை எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் இது ஒரு வீட்டு முறையில் தயாரிப்புங்கிறனால ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப சுவையாகவும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. அஹ் அந்த அக்கா பேர் வந்து சுதா அக்கா. வாங்க சுதா அக்காட்ட பார்க்கலாம். வணக்கம்க்கா.
ஆ, வணக்கமுங்க. என் பேர் சுதா. இனியா ஆர்கானிக்ஸுங்க. இந்த பொருளை வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் குழந்தைங்களுக்கு கொடுத்து ஆரம்பிச்சது தான் இந்த இனியா ஆர்கானிக்ஸ். முதல்ல நான் என்ன பண்ணேன்னா, என் வீட்டுல இருந்த கொஞ்சமா இருந்த முருங்கைக்கீரையும் புதினா கீரையும் பொடி பண்ணினேன். அதை எடுத்து என் குழந்தைங்களுக்கு கொடுக்கவும் ஈஸியாகவும் இருந்தது. அவங்க நல்ல முறையில எளிமையா சாப்பிடவும் முடிஞ்சது, இட்லி தோசை சாதத்தோட. ஆஹ் சில டைம் நான் அதை குழம்புல ஆட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். இது நல்லா இருக்கவும் என்னுடைய நண்பர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சவும் குடும் எங்க நண்பர்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போய் இந்த பொடியை வந்து எங்களுக்கு மறுபடியும் சேலுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டதுனால நாங்க இனியா ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டோட அவங்க பொருளை தயாரிக்க ஆரம்பிச்சோமுங்க. இப்போ எங்களுக்கு நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. ஆஹ் நாங்க என்ன என்னென்ன வகையான பொடிகள் செய்றோம் அப்படின்னா, கீரைகள் ஆஹ் கீரைகளை வச்சு ஏழு வகையான கீரை இட்லி சாத பொடிகள் தயாரிக்கிறோம். அது இல்லாம மசாலாவில் எல்லா அனைத்து வகையான மசாலாக்களும் நாங்க தயாரிச்சிட்டு இருக்கோம். அந்த கீரைகளை வச்சு மறுபடியும் மதிப்பு கூட்டலான்னு யோசிச்சப்ப எங்களுக்கு ஆஹ் கீரை சூப்பு சேசேவா கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட நாங்க கொண்டு வந்தோம். அது இப்ப எங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இந்த கீரை சூப்பு வந்து ரொம்ப எங்களுக்கு நல்லபடியா போய்கிட்டு இருக்குங்க. ஆஹ் எங்களோட ஃபோன் நம்பர் வந்துட்டு எழுபது தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தெட்டு முப்பத்தி மூணு பதினொன்னு.
நம்ம எந்த பகுதியில?
ஆஹ் இப்போ நாங்க தொண்டாமுத்தூர் பகுதியில எங்களுக்குன்னு ஒரு கடை இருக்குங்க. அங்க எங்களோட அனைத்து பொருட்களுமே கிடைக்கும்.